இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். தங்களுடைய விளைச்சலை கெடுத்து அறுவடை செய்ய முடியாமல் தடுத்த மீதியானியருக்கு பயந்து கிதியோன் திராட்சை ஆலைக்கு அருகில் கோதுமையை போரடித்துக் கொண்டிருந்தான். கர்த்தருடைய தூதனானவர் பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்று சொன்னபோது, தேவன் எங்களோடு இருந்தால் எங்களுக்கு இத்தகைய இக்கட்டுக்கள் நேரிடுவானேன்? எகிப்து தேசத்திலிருந்து எங்களை விடுவித்து கொண்டு வந்த தேவன் மீதியானியரின் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்று சொன்னபோது, கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியர் அனைவரையும் முறியடிப்பாய் என்று கர்த்தர் சொன்னார். ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் தங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுவித்து கொண்டு வந்த தேவன் தற்போது தங்களோடு கூட இராததினாலே மீதியானியரின் கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறோமே, கர்த்தர் தங்களோடு கூட இல்லையே என்கிற கர்த்தருடைய பலத்தை நம்பி சார்ந்திருந்த கிதியோனை கர்த்தர் பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, அதாவது தேவனை நம்பி சார்ந்திருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று கர்த்தர் சொன்னார். அவன் பராக்கிரமசாலி என்பதனால் கர்த்தர் பராக்கிரமசாலி என்று அழைக்கவில்லை. பயங்கர பராக்கிரமசாலியான கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறதுனால அவனை பராக்கிரமசாலி என்று கர்த்தர் அழைத்தார். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஸ்தானாதிபதியாய் ஒரு அம்பாசிடராக கிதியோனை கர்த்தர் அனுப்புகிறார். யுத்தம் பண்ண வேண்டியது அம்பாசிடர் அல்ல, அனுப்புகிறவர் தேவனே. யுத்தத்தை நடப்பிக்கிற தேவன், வெற்றியை கொடுக்கிறவர் தேவாதி தேவனே. சத்துருவை மடங்கடித்து வெற்றி கொடுக்கிறவர். சிங்கத்தின் வாய் நின்றும் சிங்க கெபி நின்றும் எரிகிற சூளையின் அக்கினி நின்றும் புரண்டு ஓடுகிற தண்ணீரில் நின்றும் அலையலையாய் எழும்பி வருகிற சமுத்திரத்தினின்றும் ரட்சிக்க காப்பாற்ற வல்லமையுள்ள பயங்கர பராக்கிரமசாலியான கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். பராக்கிரமனாலும் பலவந்தமாய் கொள்ளையிடப்பட்ட கொள்ளை பொருளை திரும்ப கொண்டு வருகிறவரும் நீதியாய் சிறைப்பட்டவர்களையும் பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களையும் விடுவிக்கிறவர் தேவனாகிய கர்த்தர். நம்மோடு வழக்காடுகிறவர்களுடைய வழக்காடி நம்மை ரட்சித்துக் கொள்ளுகிறவர் தேவனாகிய கர்த்தர். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொன்ன தேவன் மோசேயோடு கூடவே இருந்தது போல யோசுவாவோடு கூடவே இருந்து வழி நடத்தின தேவன். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதோடு கூட பயங்கர பராக்கிரமசாலியான கர்த்தர் கூடவே இருந்து கோலியாத்தை மேற்கொள்ளத்தக்கதான பலத்தை கொடுத்தவர்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூடவே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் கடந்த மார்ச் மாதம் முழுமையும் ஒவ்வொரு நாளும் கூடவே இருந்து பாதுகாத்து பராமரித்த தேவன் இந்த ஏப்ரல் மாதம் முழுமையும் கூட இருந்து பாதுகாக்க போகிற தயவிற்காக நன்றி செலுத்தி அவருடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, கிதியோனோட கூடவே இருந்து மீதியானரை மேற்கொள்ளத்தக்கதான பலத்தை கொடுத்து ஜெயத்தை கொடுத்த தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இது உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூடவே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் எங்களுடைய கூடவே இருந்து எல்லா ஆபத்துகளுக்கும் மோசங்களுக்கும் விலக்கி எங்களை பாதுகாக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளுகிற தயவிற்காகவும் உம்முடைய செட்டைகளின் மறைவிலே வைத்து பாதுகாக்கிற தயவிற்காகவும் நன்றி செலுத்தி உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி உம்முடைய பிரசன்னம் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கும்படியாய் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.